அனைவருக்கும் வணக்கம். சின்ன மருமகள் நியூ ஈஸ்வரி இருந்துட்டு கண்டிப்பாக அந்த சேது வந்து அந்த வைத்தியருங்களை கூட்டிகிட்டு வரதுக்காக தான் போயிருப்பான். அவங்கள கூட்டிகிட்டு வரதுக்குள்ளே ஏதாச்சும் பண்ணி ஆகணுமே அப்படின்ட்டு அவங்களுடைய பொண்ணு சித்ரா கிட்ட சொல்கிறாங்க. அதுக்கு சித்ரா என்னம்மா பண்ணுறது, ஏதாச்சும் பண்ணணும்டி, உங்கள் கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும், இல்லைன்னு வச்சுக்கோங்க கண்டிப்பாக அந்த சேது வந்து உண்மைகளை சொல்லி இந்த கல்யாணத்தை நிப்பாட்டிடுவான், அப்புறம் நம்மளுக்கு கைக்கு வர வேண்டிய அந்த 1 லட்ச ரூபாய் வராதே போய்டும்ன்றாங்க. ஆமாம்மா, அதுக்குள்ளே ஏதாச்சும் பண்ணி ஆகணும், என்னம்மா பிளானு சொல்கிறேன்டி அப்படின்ட்டு உடனே 2-3 ரவுடிங்களுக்கு கால் பண்ணுறாங்க. இந்த மாதிரி இந்த ரோட்டில் அவன் வந்துக்கிட்டு இருக்கான், அவனை நீங்கள் எப்படியாச்சும் வந்து போட்டு தள்ளிடணும், அவன் இங்கே வரக்கூடாது அப்படின்றாங்க. சரிங்க மேடம் நாங்கள் பார்த்துக்குறோன்னுவாங்க. அதே மாதிரி சேது அந்த வழியாக வரும்போது ரவுடிங்க வேணும்னே பிளான் பண்ணி சேதுவோடைய காரை பார்த்தீங்கன்னா ஆக்சிடென்ட் பண்ணிவிடுவாங்க. ஆக்சிடென்ட் பண்ணிவிட்டு பலமான காயன்றதுனால அவங்க உயிர் பொழைக்க மாட்டாங்க ஈஸ்வரிக்குமே சொல்லிடுவாங்க. ஈஸ்வரிக்கு ரொம்ப சந்தோஷம், எப்படியோ நான் சொன்ன மாதிரி நீங்கள் பண்ணிட்டீங்க, இனி நீங்கள் கவலைப்படாதீங்க, உங்களுக்கான பணத்தை நான் கொடுத்துருவேன்னு சொல்லுவாங்க. அம்மா என்னமாச்சு, ஆக்சிடென்ட் பண்ணிட்டாங்க, சேது உயிர் பொழைக்க வாய்ப்பு இல்லை, அப்படி உயிர் பொழைச்சாலே அவன் அவ்வளோ சீக்கிரத்தில் வரமாட்டாண்டி, அதுக்குள்ளே கல்யாணம் முடிஞ்சிரும்ன்றவங்க. சூப்பர்மா அப்படின்ட்டு சந்தோஷப்படுறாங்க. அப்புறமா சேது லைட்டாக கண் முடிச்சு பார்க்குறாங்க. அவங்களுக்கு காயம் இருந்தாலுமே வந்து அந்த பெரியவரையும் அவங்க பொண்ணையுமே ஐயா எப்படியாச்சும் போகணும், அடிபட்டு இருக்கு, ஹாஸ்பிட்டலுக்கு அப்புறமா போய்க்கலான்றாங்க. சரிங்க தம்பி போகலாம் வாங்க, முதல்ல போயிட்டு அந்த கல்யாணத்தை நிப்பாட்டணும், எங்களுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை, லேசான காயம் தான், அப்புறம் பார்த்துக்கலாம் வாங்க அப்படின்றாங்க. உங்களுக்கு தான் பலமான அடிபட்டு இருக்கு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, உயிரே போனாலே கண்டிப்பாக வந்து என் அப்பா எல்லாரும் முன்னாடியும் அசிங்கப்படக்கூடாது, அவர் ஏமாந்து போகக்கூடாது அப்படின்ட்டு கிளம்பி போகிறாங்க. ரொம்ப பதட்டமாக போகிறாங்க. இங்கே ஈஸ்வரி ஒரு பக்கம் சந்தோஷமாக இருக்காங்க. இருந்தாலுமே எப்படியாச்சும் இந்த கல்யாணத்தை நல்லபடியாக முடிச்சிடணும் அப்படின்ட்டு சீக்கிரம் சீக்கிரம் அப்படின்றத மட்டும் தான் பார்க்குறாங்க. அதுக்கு அம்மாச்சி எதுக்கு இப்படி பரப்பரன்ற, கல்யாணன்றது ஒரு டைம் தான், அது பொறுமையாக தான் செய்யணும்னு பேரன் சேது வரல, அவன் வந்தாதான் கல்யாணம் நடக்கணும்னு ஈஸ்வரி ஷாக் ஆகுறாங்க. அதோட இந்த பிரேமும் முடிச்சிருக்காங்க. Thank you.